கோவில்பட்டி நகராட்சியுடன் திட்டங்குளம் ஊராட்சியை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நகராட்சியுடன் மந்தித்தோப்பு, இனமினியாச்சி, நாலாட்டின்புத்தூர், திட்டங்குளம், இலுப்பையூரணி, பாண்டவர் மங்கலம் உள்ளிட்ட 7 ஊராட்சிகளை நகராட்சியுடன் இணைத்து கோவில்பட்டி நகராட்சி விரிவாக்கம் செய்வதற்கான அரசாணை வெளியிடப்பட்டது. நகராட்சியுடன் இணைக்கப்பட்டால் வரி வசூல் உயரும், 100 நாட்கள் வேலை பறிபோகும், உள்ளாட்சி அமைப்புகளுக்கான அதிகாரம் பறிக்கப்படும். எனவே நகராட்சியுடன் தங்களை இணைக்கக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்து நாலாட்டின்புத்தூர், பாண்டவர் மங்கலம், மந்தித்தோப்பு பஞ்சாயத்து பகுதி மக்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்பு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்நிலையில் திட்டங்குளம் பகுதி மக்கள் தங்களை நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு அப்பகுதி மக்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நகராட்சியுடன் தங்களை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன கோஷங்களை எழுப்பி 100க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
எங்கள் ஊராட்சி எங்களுக்கு! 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 எங்கள் ஊராட்சி எங்களுக்கு!
இருங்க இருங்க, அவங்க ஒட்டுக்கா சேர்த்து.
வரலாம்னு வாங்க.
திட்டங்குளம் பஞ்சாயத்தை நகராட்சியோட சேர்க்கக்கூடாது. எங்களுக்கு திறந்தா வாழ்வாதாரம் பாதிக்கும். என்ன ரொம்ப மக்கள் பாதிக்கும். நாங்கள் கிராம குக்கிராமத்திலிருந்து வாழ்றோம். ஒண்ணும் வசதி கிடையாது. இதை வந்து நகராட்சியில சேர்த்துட்டீங்கன்னா அவ்வளவு மக்களும் கஷ்டப்படும். பஞ்சாயத்தில் எங்க பஞ்சாயத்து பெரிய பஞ்சாயத்து தான் இல்லைங்கல. ஆனா 15,000 மக்கள் தொகையில வருமானம் கிடையாது, கஷ்டப்படும்.
அரசு கொடுக்குற
நீங்க எங்க அரசாங்க கவனத்தை கொண்டு போங்க.
உரிமை தொகை 1000 ரூபா வாங்கி தான் செயல்படுறாங்க.
ஓடுது.
முக்கால்வாசி குடும்பம் 100க்கு 70% அதான்.
கம்மாட்டு வச்சு 90%